வணக்கம். உலக அளவில் ஒட்டுமொத்த விஞ்ஞானிகளின் ஒரே கனவு செவ்வாய் கிரகத்திற்கு மனிதர்களை அனுப்புவதுதான். இந்த கனவை நிறைவேற்ற 2 மாதங்களில் செவ்வாய் கிரகத்திற்கு செல்லும் வகையில் அதிவேக ராக்கெட் ரெடியாகி வருகிறது. செவ்வாய் கிரகத்திற்கு செல்வது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. இந்த கனவை நிறைவேற்ற வேண்டுமானால் 2 சிக்கல்களை சரி செய்தாக வேண்டும். பூமிக்கும் செவ்வாய் கிரகத்திற்கும் இடையே அதிகபட்ச தூரம் 40 கோடியே 13 லட்சம் கிலோமீட்டர், குறைந்தபட்ச தூரம் 29 கோடி கிலோமீட்டர். செவ்வாய் கிரகத்திற்கு செல்லும் பயணம் நேர்கோட்டு பாதையாக இல்லாமல் வளைந்த பாதையில் செல்வதாக இருக்கும். இப்படியாக வளைந்த பாதையில் விண்கலம் செல்வதால் அது பயணம் செய்கின்ற தூரம் 57 கோடி கிலோமீட்டராகவும் இருக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. இந்த தூரத்தை கடக்க தற்போதுள்ள ராக்கெட்டில் போனால் 24 மாதங்கள், அதாவது 2 வருடங்கள் ஆகும். ஒரு வழியாக செவ்வாய் கிரகத்திற்கு போய்விட்டால் கூட மீண்டும் திரும்பி வருவது அதை விட கஷ்டம். இந்த 2 சிக்கல்களை சரி செய்வதற்காகத்தான் தற்போது உலக அளவில் விண்வெளி விஞ்ஞானிகள் பல்வேறு ஆய்வுகளை செய்து வருகின்றனர். 2 வருட பயணத்தை 2 மாதங்களில் செவ்வாய் கிரகத்திற்கு செல்லும் வகையில் புதிய அதிவேக ராக்கெட்டை உருவாக்கும் முயற்சியில் நாசா விண்வெளி நிறுவனம் ஈடுபட்டு வருகிறது. மணிக்கு 39,600 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் ஒரு விண்கலத்தை பயன்படுத்தி செவ்வாய் கிரகத்தை அடைய 7 மாதங்கள் ஆகும். இதுவே அதிவேகம். ஆனால் இன்னும் வேகத்தை அதிகரித்து 45 நாட்கள் அல்லது 2 மாதங்களில் செல்ல நாசா விபரீதமான காரியத்தை செய்ய உள்ளது. இந்த இடத்தில் ஒரு தகவலை சொல்லியாக வேண்டும். மிக அதிவேகத்தில் விண்வெளி வீரர்களால் பயணிக்க முடியாது என்பதே உண்மை. அணுசக்தி மூலம் இயங்கும் ஒரு ராக்கெட்டை நாசா விண்வெளி நிறுவனம் தயாரிக்க உள்ளது. அணுசக்தி என்றாலே விபரீதம் தானே. இந்த ராக்கெட்டின் பெயர் பல்ஸ்டு பிளாஸ்மா ரொக்கெட். இந்த ராக்கெட்டில் அணுக்கரு இணைவு சக்தி அமைப்பு நிறுவப்படும். இதில் அணுக்கரு பிளவு நடைபெறுகிறது. இந்த அணு பிளவின் மூலம் அதிக ஆற்றல் உற்பத்தி செய்யப்படுகிறது. இதனால் ராக்கெட் அதிவேகமாக பாயும். இந்த அதிவேக பல்ஸ்டு பிளாஸ்மா ராக்கெட் ரெடியாகிவிட்டால் இன்னும் 5 ஆண்டுகள் அல்லது 2030 மனிதன் செவ்வாய் கிரகத்திற்கு செல்வது உறுதியாகிவிடும். எலான் மஸ்கின் கனவான செவ்வாய் கிரகத்தில் மனிதர்களை கொண்ட குடியிருப்பையும் அமைத்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.